எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாம இந்த வீடியோல நவம்பர் மாசத்துல பன்னெண்டு ராசிக்கும் காதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். போராடி வெற்றி பெறும் குணம் கொண்ட மேஷராசிக்காரர்களே, உங்களுடைய காதல் உணர்ச்சிகளும் போராட்டங்களும் மிகுந்ததாகவே இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதால் மட்டுமே உங்களுடைய காதல் வந்து பலப்படும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நல்லது. தன்னம்பிக்கை கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் விரும்பும் நபரிடம் உங்களுடைய அன்பையும் நேசத்தையும் நன்றாக வெளிப்படுத்துவதால் உங்களுடைய காதல் வந்து வெற்றி பெறும். நீங்கள் விரும்பும் நபருக்கு பரிசுகள் கொடுத்து உங்களுடைய காதலை கௌரவப்படுத்துவீர்கள். புத்தி கூர்மையுடன் திகழும் மிதுனராசிக்காரர்களே, ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவதால் உங்களுடைய காதல் இனிமையும் இளமையும் நிறைந்ததாகவே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் அன்பையும் நேசத்தையும் நன்றாக வெளிப்படுத்துவதால் உங்களுடைய காதல் மேலும் வந்து பலப்படும். மனோபலம் கொண்ட கடகராசிக்காரர்களே, உங்களுடைய உறவு மேன்மேலும் வலுப்பெறும். ஒருமித்த உணர்வுகள் இருவருக்குமே இருக்கும். பாசமும் நேசமும் உங்களுடைய காதலை மேலும் மேலும் வந்து பலப்படுத்தும். உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து பரிசுகள் கிடைக்கும். துணிச்சலுடன் செயல்படும் சிம்மராசிக்காரர்களே, மனம் விட்டு பேசுவதால் உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை நீங்கள் விரும்பும் நபர் புரிந்து கொள்ளும்படி செய்யுங்கள். மன அழுத்தம் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுடைய காதல் உறவுகள் மேலும் வந்து பலப்படும். சமயோசிதமாக திகழும் கன்னியாராசிக்காரர்களை, காதலர்களுக்குள் புரிதல் உணர்வு மேலோங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் வந்து ஏற்படும். நீதியும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களை, உங்களுடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து தருவீர்கள். உங்கள் துணையுடன் உங்களுக்கு நல்ல உறவு நிலை வந்து நீடிக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் குறைமறந்து பழகுவதால் உங்கள் காதல் உறவு மேலும் வந்து பலப்படும். தைரியம் நிறைந்த விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய காதல் உணர்ச்சிகளும் போராட்டங்களும் மிகுந்ததாகவே காணப்படும். உங்கள் காதலர் மீது அதிகமான ஒரு ஆதிக்கத்தை செலுத்துவீர்கள். இதனால் பண்பும் பாசமும் நேசமும் குறைந்து போகும். ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொள்வது அதிகமாகவே இருக்கும். வைராகியமாக செயல்படும் குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களை, உங்களுடைய மனம் விரும்பும் நபருக்காக நீங்கள் உங்கள் கொள்கைகள் சிலவற்றை விட்டு கொடுத்து போவதால் தவறு ஒன்றும் ஏற்பட போவதில்லை. உங்களுடைய பிடிவாத குணத்தை கைவிடுவதால் உங்களின் உண்மையான காதல் வந்து ஜெயிக்கும். விடாமுயற்சியை உடைய மகர ராசிக்காரர்களே, நீங்கள் விரும்பும் நபருக்காக எதையும் செய்ய தயார் நிலைகள் இருப்பீர்கள் என்பதை உங்கள் துணைக்கு வந்து புரிய வைப்பீர்கள். உங்களுடைய காதலில் அன்பும் நேசமும் வந்து வெளிப்படும். மனமகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பரிசுகளை கொடுத்து கொண்டு உங்கள் காதலை மேலும் வந்து புனிதப்படுத்துவீர்கள். பரந்த மனப்பான்மை கொண்ட கும்பராசிக்காரர்களே, உங்கள் இருவருக்குள்ளும் பரஸ்பரம் புரிந்து கொள்ளும் தன்மை என்பது அதிகமாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் காதலில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் துணைக்கு சரியாக புரிய வைத்து விடுவீர்கள். இதனால் உங்களுடைய காதல் ஜெயிக்கும். விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, நீங்கள் விரும்பும் நபரிடம் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சிறிய விஷயங்களை கூட பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய காதலில் வாக்குவாதங்கள் அதிகமாகவே ஏற்படும். வீண் சர்ச்சைகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையை நீங்கள் புரிந்து கொள்ள நல்லதொரு தருணங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.